ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு பயிர் காப்பீடு திட்டம் மூலம் பயிர் காப்பீடு செய்து ஏக்கருக்கு முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் பெறுவது எப்படி அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்கலாம். தமிழக அரசு வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் சேர முக்கிய அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. விவசாயிகள் தங்கள் பயிர்களை காப்பீடு செய்ய அருகிலுள்ள பொது சேவை மையங்கள், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் அல்லது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் ஆகியவற்றை அணுகலாம். கடன் பெறும் விவசாயிகள் கடன் வழங்கும் வங்கியில் விருப்பத்தின் பேரில் பதிவு செய்யப்படுவர். கடன் பெறாத விவசாயிகள் இந்த மூன்று மையங்கள் மூலமாகவோ அல்லது W W dot P M F B Y dot G O V dot இன்கிற இணையதளம் மூலமாகவோ பதிவு செய்யலாம். மாவட்டம் வாரியாக பயிர்களுக்கு எவ்வளவு காப்பீடு செய்யணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூர்த்தி செய்த முன்மொழிவு படிவம், கிராம நிர்வாக அலுவலர் வழங்கும் நடப்பு பருவ அடங்கல் அல்லது உதவி வேளாண்மை அலுவலர் வழங்கும் மின்னணு பயிர் சான்றிதழ், ஆதார் அட்டை நகல், வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்க நகல், சிட்டா பட்டா இது எல்லாம் இருந்தால் போதும். புயல், மழை, வெள்ளம் போன்றவற்றில் பயிர் சேதம் ஏற்பட்டு அதனால் ஏற்படும் மிகப்பெரிய இழப்புகளை தவிர்க்க பயிர் சே காப்பீடு செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுறாங்க. அதே போல் நீங்கள் முன்னாடி பயிர் காப்பீடு செய்யாமல் சேதாரம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் வந்து பயிர் காப்பீடு செய்வது முடியாது அப்படிங்கிறதுனால முன்கூட்டியே பயிர் காப்பீடு செய்யணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தியிருக்காங்க. இதற்கு எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளவு அப்படிங்கிறத உழவன் ஆப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் உங்களது வட்டார வேளாண்மை உதவி இயக்குனர் அலுவலகம் அல்லது கட்டணமில்லா தொலைபேசி எண் ஒன்று நாலு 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 ஏழை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.